தக்காளி சூப்பு செய்ய போகிறேன். அதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாம். நான் ஒரு 3 தக்காளி, ஆப்பிள் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாதி கேரட் கட் பண்ணியிருக்கேன். ஒரு 10-15 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி கீரை, புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை. இது உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்காங்க, போட்டால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். போடணுங்கிறது அவசியம் இல்லை. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு குக்கரில் வேக வச்சிடலாம். தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். நான் இது வந்து ஒரு 3 பேருக்கு கணக்கு பண்ணி செய்கிறேன். இது இப்போ ஒரு 10 நிமிஷம் நம்ம எடுத்துடலாம். வச்சு 10 நிமிஷம் வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம இதை வடிகட்டிடலாம். இதை ஆற வச்சிடலாம். இப்போ இதை மிக்சியில் நம்ம அரைச்சிடலாம். ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிற தண்ணியை இதில் கொஞ்சம் விட்டுக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சதை திரும்ப வடிகட்டிடலாம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வடிகட்டிடலாம். ரொம்ப கட்டியாக இருந்துன்னா நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சுருக்க தண்ணியை விட்டு வடிகட்டிடலாம். நம்ம வந்து வடிகட்டின தண்ணியை தான் விடணும், எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் வேண்டாம். நம்ம வடித்து வச்சுருக்க தண்ணியை விட்டே நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃபில்டர் பண்ணியாச்சு. வெறும் சக்கை தான் இருக்குது. கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம், கொஞ்சம் போட்டால் போதும். ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, ஒரு அரை ஸ்பூன் பெப்பர், ஒரு அரை ஸ்பூன் ஜீரக பொடி. இப்போ இதையெல்லாம் சேர்த்து திரும்ப ஒருக்க நம்ம கொதிக்க வச்சிடலாம்.
இப்போ நம்ம இது ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்த உடனே இறக்கிடலாம்.
கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து ஆப்பிள் தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நாட்டு தக்காளி போடுறதா இருந்தால் ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு நாட்டு தக்காளியில் வந்து புளிப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இப்போ கொதிச்சிருச்சு, நம்ம இதை இறக்கிடலாம்.
ப்ரெட்டையும் நம்ம பொரித்து பட்டரில் பொரித்து போட்டு சேர்த்துலாம் குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.